கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்கள் புஸ்தகம் பத்தாம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேரிடும் சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? இந்த சங்கீதத்துல மூன்று முறை கேள்வி கேட்கிறதை போல ஏன் என்கிற வார்த்தை வருது. Why God it is happening to me? Why God it is happening to the society என்பதை போன்ற கேள்விகளை அடுக்குகிறார்கள். ஏன் பக்தியோடு பண்போடு வருகிற மக்கள் வாழ்க்கையை காட்டிலும் துன்மார்க்கத்திலே தலைத்திருக்கிற மக்கள் ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ்வதை போல தோன்றுகிறது. அநீதிக்காரர்கள் உயர்ந்த நிலையிலும் நியாயம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு வாய்ப்புகளும் மறுக்கப்படுகிறது. அதை பார்க்கும் பொழுது அந்த ஆதங்கத்திலே அவர்கள் புலம்புகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், ஐந்தாவது வசனத்துல, நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தான் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். யார் சொல்லிக் கொள்கிறான் என்று சொன்னால் துன்மார்க்கன் சொல்லிக் கொள்கிறான். இந்த துன்மார்க்கன் சொல்லிக் கொள்வதை பார்க்கும் பொழுது நம்முடைய ஆதங்கங்கள் ஏன் என்கிற கேள்விக்கு வருகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, வெளியரங்கமான பார்வையில அப்படி தெரிந்தாலும் ஆழமான சத்தியத்தில என் ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது கர்வத்தினாலே தேவனை அசட்டை பண்ணுகிறவனாக துன்மார்க்கன் காணப்படுகிறான். துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டுகிறான். பொருளை அபகரிப்பதனால் தன்னை போற்றிக் கொள்கிறான். கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் என்று சொல்லி இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நான் என் தேவனுக்கு உகந்தவனாக, என் தேவனை பிரியப்படுத்துகிறவனாக, என்னுடைய தேவனுடைய காரியங்களை சொல் செய்யும் பொழுது என் தேவனாகிய கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை நடத்துகிறார் என்கிற நம்பிக்கை நமக்கு வரும். ஏன் என்கிற கேள்வி அல்ல, இறைவன் என் மேய்ப்பன், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கின்ற வார்த்தையின் உச்சத்தை அடைகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே சுற்றிலும் நடக்கிற காரியங்களை தவிர்த்து என் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் அர்ப்பணிப்போம். வெற்றியான காரியங்களை பெற்று இறைவனை மையப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தின் மேன்மைகள் கர்த்தாவே எங்களை பலப்படுத்தட்டும் சாமி. ஏன் என்கிற கேள்விக்கு பதில் உம்மிடத்துல உண்டு. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில ஏனென்று கேட்காதபடிக்கு இறை திட்டத்தை செய்ய உதவி செய்யும். பேசும் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.